எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பாலா. இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இட்லி மாவு வச்சு ஒரு போண்டா பார்க்க போகிறோம். இட்லி மாவு கம்மியாக இருக்குதுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கடலை மாவு ஒரு அரைக்கப் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலை மாவு, கேரட்டு கேரட் ஒன்று சின்னதாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம், ப பல்லாரி ஒரு சின்னதாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்க, அதையும் போட்டுக்கலாம். இட்லி மாவு இப்படி இல்லைன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு நாளைக்கு இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒன்று ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு இட்லி மாவில் கொஞ்சம் இருக்கும், அதனால் இந்த கேரட்டு அப்புறம் கடலை மாவுக்கு ஏற்றல கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக காய் பவுடர் எல்லாம் போட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே கலக்கிக்கலாம், இப்படி பிசைஞ்சிக்கலாம். இட்லி மாவு கம்மியாக இருந்தாலும் டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே, இட்லி மாவு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டியதில்லை. இதை அப்படியே எண்ணெயில் பொரிச்சு தக்காளி சட்னியை வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆப்ப சோடா ஒரு ஒரு சிட்டிக்கே சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி சேர்க்கல. ஒரு சின்ன பச்சை மிளகா ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சாச்சு. அதில் எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன், போட்டு எடுத்துடலாம். போண்டா மாவு ரெடி ஆகிட்டுங்க. இட்லி மாவு, கடலை மாவு, ஒரு சின்ன பச்சை மிளகா, ஒரு சின்ன கேரட்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, ஒரு பல்லாரி, சின்ன வெங்காயம் சின்னதாக பல்லாரி இவ்வளோ கலந்து வச்சுருக்கேன். எண்ணெய் எண்ணெய் சட்டி ஆற காய வச்சிட்டேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிட்டேங்க. Kadhambam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்டான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டுங்க. இப்படி கையில் எடுத்து இப்படி போடணும், அவ்வளோதான். இப்படி போட்டிங்கனாலே போண்டா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. குட்டி குட்டியாக தான் போடுறேன், ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு இப்படி பண்ணி சாப்பிடுங்க.
நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேங்க. வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஸ்டிச்சிங், குக்கிங், ட்ராவல் வீடியோ இந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொன்னீங்க தான் என்ன தான் அடுத்தடுத்து வீடியோ போடணுன்னு ஒரு ஆசை வரும். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு செகண்ட் தான் வேகணும், எடுத்துடலாம். ஆப்பச்சோட அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் எண்ணெய் குடிக்கும். அதனால தான் நானே போடலை. இப்படி செஞ்சாலே போதும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் இட்லி மாவு இருந்தால் போதும், டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாம். ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. சட்னி, இந்த தக்காளி சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி நல்லா சூப்பராகும். எது பிடிக்குமோ அதை வச்சு சாப்பிடுங்க. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, சாப்பிட்டு பார்க்கலாம். அன்றைக்கி தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.